Welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறதுக்கு பேர் வந்து வண்டிக்காரன் சாம்பாருங்க. இது எதுக்கு இந்த சாம்பாருக்கு பேர் இப்படி வந்தது அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் வந்து ட்ரெயின் பஸ்ஸெல்லாம் இல்லாதப்போ வண்டி கட்டி ஊர் ஊருக்கு போவாங்க. அப்போ வந்து அம்மியில் அரைச்சி நம்ம மிளகாலாம் போட முடியாது இல்லைங்களா? அப்போ வந்து மிளகாத்தூள்லாம் கிடையாது. அப்போ வந்து மிளகாத்தூள் கிள்ளி போட்டு இந்த சாம்பார் ரெடிமேடாக வச்சுக்குவாங்களாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதனால இந்த சாம்பாருக்கு பேர் வண்டிக்காரன் சாம்பார் வந்தது. நம்ம இப்போ கிள்ளி போட்ட சாம்பார் நம்ம சொல்கிறோம். இந்த டிஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. இது வந்து ஐம்பது கிராம் வந்து துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கு. இது ஒரு சின்ன உருண்டை நெல்லிக்காய் அளவு சைஸ் புளி வந்து நெல்லிக்காய் சைஸு கரைச்சி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து தாளிப்புக்கு இது வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து பட்டை வத்தல் தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கு. இது வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து வந்து அரைக்கிறதுக்குள்ள ஜாமான் தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு வெள்ளைப்பூடு, ரெண்டு மூணு வெங்காயம். இது வந்து தே குழம்பு கரைக்கிறதுக்குள்ளது. நம்ம வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது குக்கர் எடுத்துருக்கேங்க. அதில் வந்து இந்த பருப்பு வந்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நம்ம வந்து குக்கரில் வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம். பருப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து இந்த வத்தல், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் நறுக்கி வச்ச வெங் தக்காளி, அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் கூட அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து கரைச்சி வச்சிருக்கிற இந்த புளி, சும்மா ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் போட்டால் போதும். இல்லை நிறையா புளி போ சேர்க்கக்கூடாது இந்த குழம்புல, அதனால் அதையும் இதில் ஊற்றிடுறேன். அதுக்கப்புறம் வந்து அரைச்சி வச்ச தேங்காய் இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு நம்ம வந்து ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னா நம்ம சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். வாங்க வைக்கலாம், அடுப்பில் வைக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. எல்லாம் போன பிறகு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் இருப்பு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றுறேங்க தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சோடனே ஒரு கடுகு உளுந்தம் பருப்பு போடலாம். கடுகு வெடிச்சிருச்சுங்க, தூக்கி சாம்பாரில் ஊற்றிடலாம். இப்போது நம்மளோட சாம்பார் வண்டிக்காரன் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து சுட சுட சாதத்தோடு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். வயசானவங்க குழந்தைங்களாம் காரமே இல்லாமல் இருக்குது, அதனால சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.